ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம மீன் செய்ய போகிறோம், மீன் ஃப்ரை. அதுக்கு டொமேட்டோ பேஸ்ட்டு, மீன் மசாலா, மிளகாத்தூள், லெமன், உப்பு நல்லா வ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த மீன்லாம் இருக்குது, இஞ்சி பூண்டு போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இஞ்சி பூண்டுக்கு மீன் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் நமக்கு. அப்புறமா உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மிக்ஸ் பண்ணிவிட்டு நாங்கள் என்ன சொல்கிறோம் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும் ரொம்ப. சரியா? இப்போலாம் என் மீன் அம்மா என் அம்மா வாஷ் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ மேரினேட் பண்ணலாம். இப்போது பொறும் பொறுமையாக பொறுமையாக மூணு மீன் போட்டுக்கோங்க. நிறைய மீன் போட்டிங்கன்னா முள்ளெல்லாம் முள்ளெல்லாம் குத்தும். அது இதில் முள்ளை இருக்கும், பார்த்து சாப்பிடுங்க. எனக்கு டேடி தான் கூ கூட்டினாரு. இந்த மாதிரி செஞ்சுட்டு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் வச்சு ரச சாதம் வச்சு சாப்பிட்றோம் இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு எப்படி இருக்கு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் மேரினேட் பண்ணிவிட்டு அப்போல்லாம் வறுத்துக்கோங்க. ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், டிஸ்கிரிப்டிவ் பெல் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிக்கோங்க. பாய்.